மிகவும் பிரபலமான எதிர்நீச்சல் சீரியல் கூடிய விரைவில் முடிவுக்கு வரப்போவதாக தகவல் வெளியாக இருக்கு. இதனால் இந்த தொடரை ரசித்து பார்க்கும் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கு. இந்த திடீர் முடிவுக்கு என்ன காரணம் என்பதை இந்த பதிவில் பார்த்துக்கலாம். தமிழ் தொலைக்காட்சி தொடர்களில் மிகவும் பிரபலமான சீரியலில் ஒன்று தான் எதிர்நீச்சல் சீரியல். இந்த தொடரை திருசெல்வம் இயக்கி வராரு. பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகளையும் அதை அவர்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் காண்பிருக்கிறது தான் இந்த எதிர்நீச்சல் தொடர். இந்த சீரியலில் நடித்து வரும் அனைவரின் கதாபாத்திரமும் ரசிகர்களை ஈர்த்திருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக மறைந்த நடிகர் மாரிமுத்துவுக்கு தனி மவுஸ் இருந்தது என்று தான் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எதிர்நீச்சல் சீரியல் பற்றி சின்னத்திரை வட்டாரத்திலும் அதிகமாக பேசப்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு இந்த சீரியல் அதிகமான ரசிகர்களை கவர்ந்திருக்கு. அதனாலேயே டிஆர்பியில் முன்னணி இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது இந்த சீரியல். மேலும் இந்த சீரியல் மற்ற சீரியல்கள் போல இல்லை என்றும் அவ்வப்போது ரசிகர்கள் பாராட்டி வராங்க. இதனிடையே இந்த சீரியலில் மறைந்த மாரிமுத்துவின் சாயலில் இருக்கும் வேல் ராமமூர்த்தியை குணசேகரனாக நடிச்சு வச்சிட்டு இருக்காங்க. மேலும் இந்த சீரியலில் இவர்களுடன் கனிகா, காயத்ரி கிருஷ்ணன், விமல்ராஜ், சத்யா தேவராஜ், ரித்திக் ராகவேந்திரா, விபுராமன், ஹரிப்ரியா, கமலேஷ், பிரியதர்ஷினி, சபரி, மதுமிதா, சத்யபிரியா ஆகியோரும் நடித்துட்டு இருக்காங்க. பெண்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்டு வரும் இந்த சீரியல் குறித்து தற்போது மிகப்பெரிய செய்தி வெளியா இருக்கு. அதன்படி எதிர்நீச்சல் தொடர் தற்போது முடிவுக்கு வர இருக்கிறதாம். வரும் ஜூன் மாதம் இந்த தொடரின் கிளைமேக்ஸ் காட்சிகள் இருக்கும் என கூறப்படுது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவல் இன்னும் வெளியாகல. இதனால் இந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியலையாம். ஆனால் சீரியல் முடிவுக்கு வருகிறது என்ற செய்தியை ரசிகர்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி தந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில தற்போது எதிர்நீச்சல் சீரியலில் விசாலாட்சியாக நடிக்கும் நடிகை சத்யபிரியா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு, நான் ஆர்டிஓ ஆஃபீஸில் இருக்கிறேன், அதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு யோசிங்கன்னு பார்ப்போம்னு சொல்லி கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதற்கு பலரும் தங்களின் கருத்துக்களை கூறி வராங்க. அதில் அதிகமான எதிர்நீச்சல் சீரியல் முடிவுக்கு வரப்போகிறதா என்று கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் ஒருத்தங்க எதிர்நீச்சல் சீரியல் முடிய போகுதா, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க, அதற்கு பதிலளித்த நடிகை சத்யபிரியா யா என்று பதில் கொடுத்திருக்கிறார். இதனால் ரசிகர்கள் மேலும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்குன்னு சொல்லலாம். எதிர்நீச்சல் சீரியலை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வந்து இந்த சீரியல் பிடிக்க மிக முக்கியமான காரணம் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால் எல்லாருமே ஈர்க்கிறதுனால தான். ஏன்னா பொதுவாக சீரியலை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சீரியல் வந்து கதை அம்சம் கொண்டிருக்கும். கதாபாத்திரத்தை தவிர கதையின் பாத்திரம் தான் வந்து வேறு லெவலில் ஹிட் ஆகும். சிங்கிள் ஷாட்லாம் அப்போவே எடுத்திருப்பாங்க. மெட்டி ஒலி, கோலங்கள், நாடகங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது. ஆனால் இப்போ இருக்க சீரியலில் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தன்னோட காஸ்டியூம்ஸு, தன்னோட மேக்கப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி தூங்கி எழுந்தும்போது கூட மேக்கப்போடு இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களை எப்படி கவரலாம், அதாவது எந்தெந்த விஷயங்களை கவரலான்றதை தாண்டி கதையை விட்டுட்டு வேறு லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வேற ஒரு விஷயத்தில். ஆனால் எதிர்நீச்சலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சாரி அது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணாலுமே கதையில் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு திரைக்கதையை அமைச்சு திருச்செல்வம் வந்து வேற லெவலில் எடுத்திருப்பாருன்னு சொல்லலாம். இவர் தான் கோலங்கள் நாடகங்கள் எடுத்தாருன்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படின்னா அடுத்தடுத்து இவர் வந்து மெட்டி ஒலி அப்படின்னு சொல்லி நிறைய நாடகங்களும் எடுத்திருந்தார். இதை தொடர்ந்து சீரியலில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காத நிறைய பேருக்கு வந்து இவர் வாய்ப்பும் கொடுத்திருக்காரு. இந்த விதத்தில் எதிர்நீச்சல் சீரியல் வந்து பெண்களுக்கு எதிரான அநீதிகளை எதிர்க்கும் அளவுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தது. நல்ல ஒரு சோஷியல் மெசேஜாக போனதுனால மக்கள்கிட்ட ஈஸியாக ரீச் ஆச்சுன்னு சொல்லலாம். எதிர்நீச்சல் சீரியல் ஃபேனாக நீங்கள் இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.